ஏழு மணிக்கு டாக்டர் வீட்டுல இருந்து வந்துட்டேன் வீட்டுக்கு போனா அத்தை என்ன ஆச்சுன்னு கேப்பாங்க ஆனா எனக்கு என்னமோ முதல்ல இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசை அதா வீட்டுக்கு போகாம இங்கேயும் நின்னுட்டேன் சாரிமா நான் எப்போ உன் மேல ஏதாவது ஒரு கோபத்து இருப்பனா அந்த ஆத்திரத்துல தான் சூழ்நிலை தெரியாம அப்படி பேசிட்டேன் பட் ஒன் திங் கோபம் இருக்கிறதுல தான் குணம் இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் கடைக்கு போய் உனக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி தரேன் வேண்டாம் மாமா லட்டு ஒண்ணு வேண்டாம் மாமா ஜாங்கிரி காரா பூந்தி வேண்டாம் மாமா ஆ மாங்கா அதெல்லாம் இப்ப சாப்பிட மாட்டாங்க இன்னும் நாள் இருக்கு எனக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் போல இருக்கு அதான் என் அம்மா வைக்கிட்டீங்களே அதான் அதுக்கு தான் ஏதாவது அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க நான் கர்ப்பமானா உங்களையும் கூட்டிட்டு அம்மன் கோயிலுக்கு வரதா வேண்டிக்கிட்டேன் இப்ப கோயில் சாத்திருக்க மாட்டாங்க என்ன கூட்டிட்டு போறீங்களா ஓகே முதல்ல கடைக்கு போய் ஸ்வீட் சாப்பிட்டு அப்புறமா கோயிலுக்கு போலாம் ஓகே கம்

கர்பமானதும் கோயிலுக்கு வர்றதா சொல்லி பிரார்த்தனை பண்ணிருக்க இங்க வந்துட்டு திரும்பி போறத நிமிஷத்துல வந்து

அதுல அந்த பொண்ணுக்கு தான் கொஞ்சம் தடியா இருக்கும்னு ஒரு இருக்கும் போது சரியா சாப்பிடாம டயட் பண்ணி உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு சாதாரண கேஸுகள்லயே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் கரெக்ட் நேரத்துக்கு சாப்பிடணும் கரெக்ட் நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும் ஓகே நான் எங்க அப்பா கூட விவரத்தை கரெக்டா மாதிரி நீ எப்போ வந்த எப்போ வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல ஏன் வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல பானு

விளையாட்டு செய்திகள் நேற்று சேப்பாக்கம் நடந்த கிரிக்கெட் போட்டியில் அவர்கள் வெற்றிகரமாக செஞ்சுரி அடித்தது அனைவருக்கும் தெரிந்தது இன்று அதே கவாஸ்கர் அதே இடத்தில் மீண்டும் ஒரு செஞ்சுரி அடித்து ஆட்டத்தை மேலும் விறுவிறுப்பாக்கி தொடர்ந்து முன்னேறி வருகிறார் கொஞ்ச நேரம் அடுப்பு சுத்திட்டு இருக்கோம் மதன் பனு எனக்கும் ராத்திரி பூரா இங்கேயே இருக்கணும்னு ஆசையா இருக்கு ஆனா வீட்ல என் வைஃப் இருக்கா நான் போற வரைக்கும் அவ எனக்காக இருப்பா பாட்டி என்னது மறுபடியும் ஐயோ பாட்டி அவரே அவரே என்ன அவரு அப்பாவை போறாரு அதுக்குள்ளவா என்னடி என்னோட இப்பதான் இல்ல பாட்டி அக்கா இல்ல அக்கா அக்கா கர்ப்பமா இருக்காங்க நான் சித்தியா போற எனக்கு இப்பவே அக்காவை பாக்கணும் போல இருக்கு என்ன வீட்டு கூட்டிட்டு போங்க இப்போதான் கூட்டிட்டு போகணும் ஆமா ஊர்ல யாரோ கர்ப்பமா இருக்காங்க நீ ஆட்டம் போடுற நம்ம வீட்டுல மூணு மாசம் வாடகை பாக்கிருக்கு

வீட்டில் இருக்குறது ஒரே ஒரு மருமக அவளும் முழுகாம இருக்கா அதுல ரெட்ட குழந்தை வேற அவ இவ்வளவு நேரம் சாப்பிடலங்கற அக்கற கொஞ்சமா உங்களுக்கு வேணா எப்பவும் நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான மாமா நான் சாப்பிடுவேன் எதுக்காக மத்தவங்க கூட பேசுறீங்க நீ அதெல்லாம் பேசாத உக்கர் உக்கர் சாப்பிடு நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பசியை பொறுத்துக்கலாம்டி ஆனா உள்ள இருக்கிற ரெண்டு குழந்தைங்க டாக்டர் கரெக்ட் டைம் நீ சாப்பிடணும்னு சொல்லி படிச்சு படிச்சு சொன்னாரல்ல டாக்டர் விடுறே எங்க அம்மா ரெண்டு குழந்தையை பெத்திருக்கல்ல அவங்களுக்கு அறிவு வேணா

நீ நல்ல பொண்ணு பொண்ணுல்ல பிளீஸ் தயவுசெய்து தயவு செஞ்சு கை எடுக்க மாமா ஏண்டி தினம் நான் சாப்பிட்ட எச்ச பிளேட்ல சாப்பிடுறேன் நான் தொட்டா என்ன தப்பு புருஷன் சாப்பிடுற எச்ச தட்டையில சாப்பிடுறதுக்கு எல்லா பொண்டாட்டியும் சந்தோஷப்படுவா பல புருஷனே எச்சலாய் வந்து நின்னா எந்த பொண்ணால மாமா தாய்க்க முடியும் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணிப்பார் இவ்வளவு தர்ம சங்கடத்துக்கும் யார் காரணம் உலகம் தெரியாத ஒரு அப்பாவையும் புருஷன்

భగలక్ష్మి నా తప్పు పన్నిట నా పన్నిట పన్న తప్పు ద్రోహం పన్న నన్నదో అది ఎన్న భాగ్య లక్ష్మి சின்ன வீடு வச்சது தப்பு நீ நல்லா சாப்பிடணும் பாகியலட்சுமி குழந்த என் குழந்த நல்லா இருக்கும் என்ன மனுஷன்னு சொல்லு பாகியலுமி என் கொண்டாடி தெய்வம்